பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. இந்த நாளில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஜெயமாய் கர்த்தர் வைப்பார். இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். இந்த நாளிலே சத்துருடைய தந்திரங்களை உடைப்பார். இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்தை கட்டவிழ்ப்பாராக. இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் ஒரு மனதையும் அன்பையும் கட்டவிழ்ப்பாராக. வீட்டுக்குள்ளே இருக்கிற குடியின் ஆவிகள், தீய பழக்கத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுப்பாராக. இந்த நாளிலே சாத்தானுடைய தந்திரங்களை உடைத்தெறிவாராக. இந்த நாளிலே தேவ திட்டங்கள் நடப்பதாக. இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் முறிக்கப்படட்டும். இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆக்சிடென்ட் ஸ்பிரிட், டெத் ஸ்பிரிட் எல்லாம் கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுவாராக. இந்த நாளில் கர்த்தருடைய கிருபை யோசேப்போடு இருந்தது போல் உங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாளிலே நோவாவுடைய கண்களுக்கு கர்த்தருடைய கண்களுக்கு கிருபை கிடைத்தது போல கர்த்த உங்கள் கண்களிலே கர்த்தர் ஒரு கிருபை கிடைக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை நீதிமானாய் வைப்பாராக. இந்த நாளில் உங்கள் கையிட்டு சேர காரியங்கள் ஜெயமாய் இருப்பதாக. இந்த நாளில் உங்கள் போக்குவரத்தை கர்த்தர் காப்பாராக. இந்த நாளிலே சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் உடைத்தெறிவாராக. இந்த நாளில் வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் முறிக்கப்படட்டும். இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக ஏவிடப்படுகிற ஆவிகளை எரிப்பாராக. இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக வைக்கப்படுகிற மந்திரம் தந்திர சூனியங்கள் எல்லாம் சுக்குநூறை கர்த்தர் உடைத்து நிர்மலமாக்கி போடத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்ப்பாராக. இந்த நாளில் தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்கள் உங்களுடைய சிந்தையை திசை திருப்புகிற சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுவதாக. இந்த நாளிலே உங்களுக்கு விரோதமாய் பின்தொடர்கிற எல்லா டார்க்னஸை கேன்சல் பண்ணுவாராக. இந்த நாளில் உங்கள் பாதைகள் நெய்யாய் பொழிவதாக. இந்த நாளில் அவருடைய வசனம் உங்களுக்கு கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதாக. இந்த நாளில் அடைக்கப்பட்ட வாசல் திறப்பதாக. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு இயேசு நாமத்தில் வேலை உண்டாவதாக. கர்ப்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகளுக்கு கரு இந்த நாளில் இயேசு நாமத்தில் திறக்கப்படுவதாக. இந்த நாளில் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுவாராக. இந்த நாளில் அடைக்க வேண்டியவர்களை அடைத்து தீர்ப்பாராக. இந்த நாளில் உங்களுக்கு காணாமல் போன பொருளை கண்டெடுக்க கிருபை தருவாராக.
இந்த நாள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நாளாய் மாற்றுவாராக. இந்த நாள் உங்களுக்கும் கர்த்தர் செய்வார், உங்களை கொண்டும் கர்த்தர் செய்வார், உங்களுக்கும் கர்த்தர் செய்வார், உங்களை கொண்டும் கர்த்தர் செய்வார். எல்லோரும் வாய்களை திறந்து கொஞ்சம் மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்தில் ஆவியில் நிரப்பப்பட்டு கர்த்தர் தர பாஷையில் ஜெபிப்போம். உங்கள் மேலே நம்ம மேலே ரெட்டிப்பான அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றி இந்த நாளில் கர்த்தருடைய அபிஷேகநாதர் உங்களை ஜெயமாய் வழி நடத்தக்கூடிய கிருபையை எம் தேவன் உங்களுக்கு தருவாராக. லேபா ரன் கமா சிடாக்கா லபா தீமி கமன் குரபலா தி கடன் கடகலா ரேபலா கோத்தல பந்தல பிக்கல பூரபா ரீபலா சந்து ரகதினி கபடா துடபல பாக்கா தேக்கிரே லேட்டன் கு ரகன் கமா சிபம் த ரெபிக்கா துடோ ரேபபோக்கோ டெல்கே ரெஹன் கே மாரோ மரபினாக்கா டலஹந்த ரபோக்கா திடா ரீபலா சந்து ரிதினி கமந்து ரபா ரேபபோ ஷேக்கே கர்க்கனா துடபரா ரீபமமா சந்து டகதின்மெனே கேட்டல் குரபா ரீபலபா சந்து டபா ரேபலோ கல்பரா தீமன ஹந்தே ரகடே மேல்கு பகன் கனமா ஷிகா ரேபபாக்கா டல்கு ரதினி கமன் குரபா நீமாந்தரபலோடு திருபி கமன் குரோ ரேபபோ ஷண்டே ரகன் கனமா நீ கல்து ரதன் கினமா சந்து டிபி கதுடபா ரீபலா சண்டே ரகன் கினமோ சந்துடபா ரிபலபா கபரபலபா ரிபலப சந்து ரிபி கபரபா ரிபந்தரபி கேட்டல் குரபா ரென்கொமா ஹோஷி பகதினி கமா பகதுனி கதுனிமி கமன் குடபோ பகுதினி கதுனமன் கிரபலா சந்து பேஹல் கினமா சந்துடபா மேபதன் குணமா காத்திடே மேதன் கிடபலோ தன் குணமா ரதுனி கதல் கரகனா துடபா ரதினி கபரா ஸ்ரீ கந்து ரெபெக்கே ரே கன்கு கன்சி கமா ரே கன்சி கல்கு ரகல் கிடா துடபா காத்துடபா. வாய்களை விரிவாய் திறமகனே மகளே, கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக. ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் கட்டவிழ்ப்பாராக. புதிய பாஷையை கர்த்தர் கொடுப்பாராக. பற்பல பாஷைகளை கர்த்தர் கொடுப்பாராக. நவமான பாஷைகளை கர்த்தர் கொடுப்பாராக. தூதர்கள் பேசுகிற பாஷையை கர்த்தர் கொடுப்பாராக. அந்நிய பாஷைகளுக்கு அர்த்தம் சொல்லுகிற கிருபையை கொடுப்பாராக. லக்குன்மரா சந்தூரி பீக்கபரவா ரீபலே ஹண்டே ரகனா காத்துடவா. இதில் கலந்து கொண்டு ஜெபிக்கிற உங்கள் கண்களை கர்த்தர் திறந்து கழுகின் கண்களை கர்த்தர் மாற்றுவாராக. ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக. எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு ரேன்மன் கெனே மா குடா பாக்காட்டே ஹல்கா ரல்க மா சியாந்தரா லகுதினிமா சேக்கே படோகாட்டேல் மரமனா சேக்கே ஹல்ப ரகதின் கனு கதுன் கர ஹலாக்கா லேபரோ கதன் மரபா ஷியாந்தரே ரேபபாக்கா துடபே கேட்டு கொர்பரா ரீபலபா சந்தி ரகதினி மீக்கே துடபலோ தியம்தரா ராதுனிமி கல்குரபா ரீமன் கோ ரபன் கசேக்கே மரபன் கோ ரபன் மனமா சியந்தலலபோ ஷியாத்தடபனாக்கா துடபலோ கல்பெரே ரியந்தலலபோ ஷி கல்பராக்கா ரீபலபா சிகந்துரபிக்கே ரேபந்து ரபக்கா துடபெலே கேல் பரோக்கோ மரபினாக்கோ டல்ப ரிஹந்தலபேக்கே தேக்கே ரிகந்த ரகதுனா ரதுனி கதுனமா ಶಗುದಿನಿ ಕದುನಮ ರಗುದಿನಿಮಿ ಕದುರಬನ ಹದನಿಮ ಶಿವಕಾತುಡು ರದುನಿಮಿ ಕವಲ ಕರಬಲೋ ದಿಯಂತರೆ ಲಲ್ಕ ಟಲ್ಕ ರಲ್ಕ ಮೆಸ್ಸಿ ಕಂತುರೋ ಮೆಲೆಮೆನೆಕ್ಕೆ ಬರುಣ್ ಕಲವ ಶಂತುರಿಬಿ ರಿಬಲಬಕ್ಕ ತಿಡಬಲ ಶಂತು ರಹನ ಕಲ್ಕು ರಾತು ಡಬೇಕೆ ಟೇಲ್ಕ ರಬಕ್ಕ ತುಡೋ ರಬನ ಸೇಕೆ ಮೌದನ ಕಡ லேபபா சேக்கிபோ ரபன் தெரிவிக்கே துடோ. எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தர் பாஷையில் ஜெபிங்க. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனோடு அல்ல, தேவனோடு பேசுகிறான். அந்த அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த கால வேளையில இந்த ஜெபத்தில் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தருடைய தூதன் தலையின் மேல் ஒரு அபிஷேக தைலத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் சிரசின் மேல் ஊற்றுகிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகளே. கர்த்தர் உங்கள் அபிஷேகம் பண்ணுவாராக. கர்த்தர் உங்கள் அபிஷேகம் பண்ணுவாராக. நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களை மாத்திரம் அல்ல, லட்சங்களையும் ஆயிரங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற கிருபை பெற்ற பாத்திரமாய் என் கர்த்தர் உங்களை உருவாக்கும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். அல்கோபா சீக்கபா, பெற்றுக்கொள்ளுங்க. ரீகதன் கேடு போக்கரபா, கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்ப்பாராக, கட்டவிழ்ப்பாராக. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. வியாதி நீங்குகிறது, பலவீனங்கள் மாறுகிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது. அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் முறிப்பார். குருட்டு கண்ணு திறக்கும், செவிட்டு காது திறக்கும், நாவின் கட்டு உடையும், நீர் கட்டி மறையும், கேன்சர் கட்டி எரிந்து சாம்பலாய் போகும், செத்த உறுப்புகள் உயிரடைகிறது. That's a time of miracle. இந்த சில மணித்துளிகள் கூடைந்து ஜெபிக்கிறீர்களே, உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். தூங்கி எழுந்தால் உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கிற பலவீனம் இப்போ கர்த்தர் உடைத்து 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 நிர்மலமாக்கி உங்களுக்கு ஒரு ஜெயம் விடுதலை கொடுப்பாராக. மலோகன் க ரகதினி கபல் கரபு ஷியந்தரா லே பபாக்கா தடன் கடா கடல் அகுது நிமிக்கபா ரீபபாபா சந்து ரிதனமோ கத்துடோ ரிதனமோ சதுனி கரல தினாங்க டபலௌதனமா ரகதினி கபக்கா துரபா ரேபபா ஷிக்கே டல்கு ரபன் கனமோ கரபலா ரீபலபா சந்து ரிபிக்கபா. குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை முறிக்கிறார். பணத்தை திருடுகிற சாத்தான் கைகளை உடைக்கிறார். பலவீனத்தையும் வியாதி வியாதி பலவீனம் என்று கொண்டு வந்து பணத்தை திருடுகிற கைகளை முறிக்கிறார். இந்த நாளில் ஹாஸ்பிட்டல், டாக்டர், மெடிசன், டேப்லெட் போகாதபடிக்கு காப்பாராக. இந்த நாளில் வீண் செலவுகளை கர்த்தர் முறிப்பாராக. வாகனங்கள் வீண் செலவு வராதபடிக்கு ரத்தத்துக்குள் மறைப்பாராக. போக்குவரத்து பிரயாணங்களை பாதுகாப்பாராக. எல்லா accident spirit will be cancelled in Jesus name. எல்லா death spirit will be cancelled in Jesus name. மேக்கின் மரோக்கா துடபா. நம்ம குழந்தைகளை ரத்தத்துக்குள் மறைப்பாராக. பள்ளி படிக்கிற பிள்ளைகள் போக்குவரத்தை காப்பாராக. பிள்ளைகளோடு கர்த்தர் கூட இருப்பாராக. ஞானத்தின் ஆவி ஊற்றுவாராக, அறிவின் ஆவி ஊற்றுவாராக, பலத்தின் ஆவி ஊற்றுவாராக, விசேஷித்த ஆவியை கர்த்தர் ஊற்றுவாராக. எங்கள் பிள்ளைகளுக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படிக்கு கிருபை தருவாராக. தொழில் செழிக்கட்டும், தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில் புதிய புதிய ஆர்டர்ஸ் டோர்ஸ் திறக்கட்டும், தொழிலில் புதிய புதிய ஆர்டர்ஸ் டோர்ஸ் திறக்கட்டும். பொருத்தனையோடு ஜெபிக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் இந்த நாளில் நடப்பதாக. பொருத்தனையோடு ஜெபிக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதம் இன்னைக்கு நடக்கும். உங்கள் கண் அற்புதத்தை பார்க்கட்டும். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை சுகமாக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். உலகம் நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் என் கர்த்தர் எழுதுவாராக. மா கபு ரகதியா ரே கபு கபல் கரபோ ஷியண்டரா லாகதினி கதுன் கனமா கடபோராதியா லேபரோக்கோ தல்ப ரதனமா கத்துரபா ரீபலபா சந்து ரிபி கதுனமா கடல் கதனமா கத்துடபா ரேபமா சந்து ரெஹனே மெல்கே டல்கு பல்க மனா காத்துடா மல்ப நியாந்து டபினேக்கே ஷகதினி கதுனி கபன் கரபலா சந்துடபா ரீபலபா ஷகதினியா கடகலா துடபலா ரே பபா சேக்கே டே கடன் கலா துடபியந்த ரேக்கன் மனா கடல் குடா அந்த ரேகனா லாதுனிமி ஷம்துனிமி கதுனி கபலபா. இந்த நாளில் எந்த விபத்தோ தேசத்தில் தமிழகத்தில் நடக்காதபடிக்கு காப்பாராக. இந்த நாளில் எந்த ஒரு கொடூர மரணங்கள் வராதபடி காப்பாராக. சினிமா துறையில் ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளில் எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் மாற்றங்கள் உண்டாகட்டும் ஆண்டவர். அரசாங்கத்தில் மாற்றங்கள் உண்டாகட்டும். தேசத்தை ஆளுகிறவர்களை தொடுவீராக. எங்கள் தேசத்தில் இருக்கிற ஆண்டவரே எல்லா ஊழல்கள் முறிக்கப்படட்டும். எங்கள் தேசத்தில் இருக்கிற சாபங்கள் எரியட்டும். எங்கள் தேசத்தில் இருக்கிற பாலியல் இச்சை ஆவிகள் வெளியேறட்டும். எல்லா வாய்களை திறந்து ஜெபிப்போம். மலாக்கா துனமா ஷகதி நீ கபலா துடபா. இந்த பட்டணத்தில் உங்கள் தலையை கர்த்தர் இன்றைக்கு உயர்த்தட்டும். பட்டணத்தில் உங்கள் தலை உயர்த்தப்படட்டும். வேலை ஸ்தலத்தில் உங்கள் தலை உயர்த்தப்படட்டும். எந்த சத்துரு இன்னைக்கு உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு வருகிறானோ அவன் வெட்கப்பட்டு போவானாக. பாரா கோலா மானா தடா கலா தீனி கம நம ஷபா லேகதினி கதகனா கதகனி கதுன ஹந்த லகதுனோ ரிகடா லகடின மாசிடுன ஹண்டே லெபெனாக்கோ துடபூர யந்த ரெபிக்கா ரோக்கல்சி கதன்கா பகுன்கனா சிபந்த ரெபெக்கே பெரெபென்கே டொல்கோ ரபா சியம்த ரபதினி கதரபலபா ரீபலா சிதன் கடபலா துடபா கத்திடபெக்கே டல்கோ ரபா ரீபபா சன்டு ரகடா வடனியாக்க லல்கோ ரதனி கமந்து ரபா நீ மன்சி கடன் கரபலா துடபிக்கா ரஹல்கா சேகே பிரியம் ரோ மல்கே வாக்கோ ஷிகந்த ரகதி கரபா லீபபா சன்டு ரகலக்கா துடபா ரதுனி கமன சதுடிபிக்கபா. மருத்துவமனையிலே படுத்து கிடக்கிறவர்களை தட்டி எழுப்புவீராக. மரண கண்ணி முறியட்டும். துச்சன பிராவாகம் முறிவாட்டும். பாதாள கட்டுகள் முறியட்டும். எல்லா அந்தகார கட்டுகள் முறியட்டும். பில்லி சூனிய பொம்மைகள் இயேசு நாமத்தில் சுக்குநூறாய் உடையட்டும். ஏவிடப்பட்ட ஆவிகள் எரிக்கப்படட்டும். ஒற்றை தலைவலிகள் முறிக்கப்படட்டும். இன்று காலை கெட்ட சொப்பனத்தை கண்டு கலங்கி நிற்கிற யாரா இருந்தாலும் இப்பொழுதே கர்த்தர் அதை முறித்து கேன்சல் பண்ணி போடுகிறார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வாசல் திறக்கிறதை காண்பீர்கள். வெண்கல கதவை உடைத்து திறக்கிறதை பார்ப்பாய். இருப்பு தாழ்பால்களை முறித்து திறக்கிறதை காண்பாய். அந்த காரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை கொடுப்பதை காண்பாய். ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தருகிறதை காண்பாய். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுகிறதை காண்பாய். வாசல்கள் திறக்கப்படுகிறதை காண்பாய். அதிசயங்களை காணும்படிக்கு காண கண்களை திறந்து காண செய்வார். இந்த நாளில் ஒரு அற்புதத்தை காண்பாய். இந்த நாளில் ஒரு அதிசயத்தை காண்பாய். கர்த்தர் உங்களை விடுவிக்கிறதை காண்பாய். சுகம் கொடுக்கிறதை காண்பாய். பலன் கொடுக்கிறதை காண்பாய். கர்த்தர் உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை கொடுக்கிறதை காண்பாய். தூதன் கொண்டு வந்து கொடுக்கிற பரிசை காண்பாய். லாக்கா டெல்கே பர்கோ பன்மா சன்கா லீக்கா திடக்கா துடபா ரீபலபா ஹம்தரபா ஃபரபினா துடபா லேக்கல்சி கதனமா ஷிகா துடபா ரிபலப ரபலபா ஷதுரிபி கதரபரபரபா ரிபலப சந்துரபல தியாந்தர கதன்மெனேக்கே லேக்கல்கு ரபனா காத்துடபா ரிபனமா சந்துரிபிக்கா ரேபபோ சேக்கி டெல்குரபா லேபரோ கலஹந்தே ரஹனே அகாசி மனா துடபா லேமனாசி மந்தனாஹ ஷிபாக்கரோ லேபராக்கோ பராக்கோ தேக்கி ரெபேக்கோ பரபா ஷேக்கி ரபோக்கா துடபா ரிபலபா கரபோ கிரான் துடபா திடா ரேபபா சண்டே லகன் கனமாதுடபா திடா லாதுனி கதன் கரபல சந்தோ வே கதன்மனா கத்துடுபி ரிஹந்தர பிலோக்குடபல தியா ரீபலபா சந்து ரபலபா கத்துடபா ரன்கே டல்கி ரிஹனா கசிகனமா ரிஹனமா சந்துரிபி கதுடிபி கபல்கரோ ரேபபோ ஷண்டே லகடா கத்துடோ ரேபபா சந்தரகதினா கத்துடபா ரிபனமா ஷதுனி கதுர் கரபலபா ரிபலபா ஷபலபா கத்திடா லே கதன் கரபலா ஷந்து ரிபி கதுரபா ரிதன் கரமனா ஷந்துடபா ஹல்கினா திடக்கத்துடா ஹல்பினி ஷதுனி கமன்கரா லீ கன்சி பரோனமா ஷிபா கத்துடபு ரீ கதனிமி கபல் குரபா சந்துடிபி கதுடபா ரகதினாக்கா டல்பி ரெபினமா ஷிபா கரபோலா துரபா. இந்த நாளில் உருவின பட்டயத்தோடு தூதர்கள் இறங்கி யுத்தம் பண்ணுகிறார்கள். இந்த நாளில் தூதர்கள் உங்களுக்காய் வழக்காடுகிறார்கள். வெண்வஸ்திரம் தரித்த லாயர் ஜீசஸ் உங்களுக்காய் வழக்காடுவார். உங்கள் கோர்ட்டு கேஸை சரிப்படுத்துவார். உங்கள் நிலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரிப்படுத்துவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரிந்திருக்கிற காரியங்களை சரிப்படுத்துவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்களை முறிக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை நடப்பிக்கிறார். தேவ அக்கினி புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். லே கூரபலா சம்து டிபிக்கபரபா. தொழிலுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட பதிவேடுகளை உடைக்கிறார். தற்கொலை நாவிகள் வெளியேறட்டும். வாழ பிடிக்கல, இருக்க பிடிக்கல, லைஃபை பிடிக்கல, குடும்ப வாழ்க்கை பிடிக்கல, வீடு பிடிக்கல, வேலை பிடிக்கல, என்னுடைய தொழில் பிடிக்கல, என்னுடைய செய்கிற காரியம் பிடிக்கல, சில ஆட்களை பிடிக்கல, பார்க்கவே பிடிக்கல என்று நினைக்கிற எந்தெந்த இடத்துலலாம் கசப்புகள் இருக்கிறது முறிக்கப்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே பிடித்ததாய் மாற்றி சாட்சியாய் வைக்கிற தேவ கிருபை வெளிப்படட்டும். அதையும் நேசிக்கக்கூடிய இருதயத்தின் மனப்பக்குவத்தை கொடுத்து கண்களுக்கு மத்தியிலே அவர்கள் கண்களுக்கு மத்தியிலே கர்த்தர் தலையை உயர்த்துகிறதை காண. ஏனென்றால் கர்த்தருக்கு உங்களை பிடிக்கும். லேமனா கபோரமான் கரபா. எங்களுக்கு உங்களுக்கு எங்களை பிடிக்கிறபடினால் எங்களுக்கும் பிடிக்காததை பிடிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை கட்டளையிடுகிற ஒரு நல்நாளாய் கர்த்தர் மாற்றுகிறார். நல்ல செய்தி வரட்டும், நல்ல நன்மைகள் வரட்டும், நல்ல அற்புதங்கள் நடக்கட்டும், நல்ல நல்ல காரியங்கள் முடியட்டும். என் தேவன் இன்றைக்கு அப்படி ஒரு அற்புதத்தை செய்கிறதை நான் பார்க்கிறேன். மல்குனமா சிடாக்கா துடபா ரீபலபா சண்டே ரெஹனேக்கே டல்குரா ஹெல்ப ரௌக்க மன்கு ரபாசேக்கே மேல பன்கு ரகனி கமன்கரபலா தூடபல பக்கா திடோக்க ரபினா கசி லாத்துன்மினை கதன்கிடா லூக்கன்மனா சந்துரபா. முள்ளுகளுக்குள் நடுவில் இருக்கிற ஆட்டை போல சிக்கியிருக்கிற போராட்டங்கள் இன்றைக்கு முறிக்கப்படுகிறது. நடுக்கடலில் சிக்கிக்கொண்ட படகை போல தத்தளிக்கிறவர்களுக்கு ஒரு பாதையும் வழியும் காட்டுகிற நாளாய் மாறுகிறது. தத்தளித்து கொண்டு தத்தளித்து கொண்டிருக்கிற தத்தளிப்பின் பாத்திரத்தை இன்றைக்கு உங்களை விட்டு விலக்கி போடுகிற நாளாய் மாறுகிறது. நன்றாக துள்ளி திரிந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மீன் தரையிலே துடிக்கிறது போல் எந்தெந்த வேதனையிலே துடிக்கிறீர்களோ அந்த துடித்து குடித்து கொண்டிருக்கிற போராட்டங்கள் எல்லாம் இப்பொழுது முறிக்கப்படுகிறது. இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. இப்போ உங்க வியாதியை சுகமாக்குறார், இப்போ உங்க பலவீனங்களை முறிக்கிறார், இப்போ உங்க கட்டுகளை உடைக்கிறார். இப்பொழுது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு அபிஷேக அக்கினி பாய்கிறதை நான் பார்க்கிறேன். வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல முழு பலத்தோடு வாய்களை விரிவாய் திறங்க. தைக்குள்ளா ரீப ஹந்தே ரெகனே. உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிறார். சிறைப்பட்டு போனவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவன் அப்பம் குறைவதும் இல்லை. என் கர்த்தர் உங்களை தீவிரமாய் விடுதலையாக்குகிறார். ஒரு விடுதலையின் அக்கினி புறப்பட்டு வருகிறது. உங்களை அக்கினியாய் மாற்றுகிறார். விடுதலையின் அக்கினி புறப்பட்டு வருகிறது. உங்களை அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார். நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும். நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். மகனே, மகளே, அந்த அபிஷேகத்தை இப்பொழுது கர்த்தர் உங்கள் சிரசின் மேல் அளவில்லாமல் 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 ஊற்றிக் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். மே கபோ கபல் கபா ரீபலபா சந்து ரிபி கபா ரிகதன் மனமா சந்தடுகே லே கன்சு கதன் கடபலா தியா ரீபலபா சகதனிமி கதுரபலபா.
ரிகன்கரா லோகன்மனா சிவாக்கா துடபு லேன்கே டல்கே பராங்கா துரபி கந்தடா நீமனா சந்து ரிபி கபரபா. இந்த காலை தோறும் ஒரு புதிய கிருபை. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். கர்த்தரை கண்டடைகிற சமயம் இது. என்ன கேட்கிறீர்களோ காண்பீர்கள். பரலோகத்தை காண, தூதர்களை காண, எக்கால சத்தத்தை காதுகள் கேட்க, இன்றைக்கு மணவாளன் வர சித்தம் கொண்டால் நம்மை நினைத்தருளுகிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என் தேவன் இன்றைக்கு இப்பொழுது உங்களுக்கு கட்டளை, நமக்கு கட்டளையிடும்படிக்கு இரக்கம் பாராட்டுவாராக. லபானாக்கா துடப ரகதியாக்க ரபோஷியா லேப பபக்கா துடப லகதினமா ஹல்கனா துர்கரபோ ஷிடன் கடகலா லேபமமா சேக்கே பெரினமொங்குரபா ரிகதன்மெனிமான் துடபோ கடனா கடன் கேலபோரபா லாஹுன் கரபா சந்துரபா ரிபபா சேக்கே டிஹந்துரோ லே ஜன்கி ஹதன் குரமா சேக்கே லே ஹஸ்பினோ கா துடபினி ஹந்தரா லா கடகலோ ஷி கந்துரபா மதுனி கமனமா சந்துரா பரணிமா சிவோதர பரா கத்துடபலக்க லக்கல்கு ரணிமா ஷகடியா காத்துரபா ரதுனிமி கடனமா சகல் குரபேக்கே. எல்லா போராட்டங்கள் முறிகிறது, துச்சர பிரவாகம் முறிகிறது, சத்துருடைய கட்டுகள் உடைகிறது. விடுதலை கத்தர் கொடுக்கிறார், சுகத்தை கத்தர் கொடுக்கிறார், பலனை கத்தர் கொடுக்கிறார், ஆரோக்கியத்தை கத்தர் கொடுக்கிறார். மா பாபா ஷிகே ரே பாபா சேகே பலோக்கரபா சீக்கரா லபோரபக்கா துரபக்கா ரேபபோ ஷெட்டி நமன்கரா மேஹல்கு பகந்திரபலோ சதனா மேதன்கனமா கடபலோ தியாம்த ரகனே கெடலர சிடன ஹம்து ரகலா கெடபின கரலனமா சதுரிபிக்கா லெகடினமா சவடனமா கடபா ரெகடனமா கடலவரி அம்தரபா லபக்க துடபக்க திடபல கதுனி கபரஹ ஹஷ்பினி கந்துரிபி கெதன் கெரபோ ரேபபோ சந்துடகலா ரிபக்க துரபலபா லகதின் கரபா ஷண்டே லகன் கரா துடபே லேபரோக்கோ திடபல துரிபினா கல்பமோ மேமமா சிக்கே திடபியா குடபா ரேபலோ கரல் பரா ஷியாட்டர கத்துடோ ரேபபோ கரல் பரா கடன் கரமனா கத்திரபா லா கன்சி கதுனமக்கபோ ராக்கன் தெரி பினாக்கடா லேட கந்து ரகதினியா சபலப கத்துடபா ரீபபோ ஷகதினி கதுன மாங்கரபௌ ஷிடாக்கா ரீபலோ கடனி மாத்துடபலோக்கா ஹல் ஹந்தே ரெஹின்கே மாசி பலன் கோ பசிக்கோ டோக்குரோ ஹெல்பி ரென்கோ பொபோ டேக்கி ரே ஹெர்பினோ சிபந்த ரபக்கத்துடா. புதிய பாஷைகளை தருகிறார். பேச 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 உங்கள் நாவை கத்தர் அக்கினிமயமான நாவாய் பிரிந்திருக்க நாவுகள் அமர்ந்து பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு தந்தருளுகிற வெவ்வேறு பாஷையிலே பேச தொடங்கும் மகனே, தொடங்கும் மகளே. இப்பொழுது உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். எனக்கு அபிஷேகம் வேண்டும் வேண்டும் என்று கண்ணீரோடு போராடி கேட்கிறவர்களுக்கு இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். ஊழியக்காரன் வந்து கை வைக்கல, அபிஷேகநாதர் வந்து உங்களை தொட்டு அபிஷேகம் பண்ணுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். கண்கள் திறக்கப்படட்டும். உங்கள் கண்கள் தரிசனம் காண்கிற கண்களை மாற்றட்டும். இப்பொழுது ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். குணமாக்குற வல்லமை கட்டவிழ்க்கிறார். அற்புதங்களை செய்கிற சக்தியை கட்டளையிடுகிறார். பகுத்தறிகிற வரத்தை கட்டளையிடுகிறார். இந்த காலை வந்திருக்கிற உங்கள் மேல் தம்முடைய கிருபா வரங்களை கொடுக்கிறார்.
கிருபா வரங்களை கொடுக்கிறார், கிருபா வரங்களை கொடுக்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. லபரிபா காத்துடா ரிபனமோ சிரபக்கத்துடபலதினா ரிபலபொரியந்த ரபிக்கே துடபலகதன் மனா கடான் கடா துடபக்க திடபலபா ரே கல்புரா சிபந்தரபா சியக்கரா ரே கந்து ரபலபோ ஷியந்த ரபிக்கபா ரே தல்புரா கனம ரகுதினி லாடனம சீக்கத்து ரபேக்கே துடபோ ரிபம மஹல்கு ரகதினி கடல் கடபலா சிபந்தரா லோபரா கவோ ரபா துடிபிக்க துடபா. எல்லா தடை கற்களை முடைக்கிறார். தடையை உடைய உடைத்து முன்னாய் கடந்து போகிறார். உங்களுக்கு முன்னே கோணலானவைகள் செவ்வையாகுது, பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படுகிறது, கரடு முரடானவைகள் எல்லாம் சமமாகிறது. உங்களால் செய்ய முடியாததை கர்த்தர் இன்னைக்கு செய்து முடிப்பார். உங்களால் வாய்க்காததை கர்த்தர் வாய்க்க செய்வார். உங்கள் பலத்தினால் இன்று அல்ல, உங்கள் பராக்கிரமத்தினால் இன்று அல்ல, இன்று உங்கள் காரியம் தேவ ஆவினால் ஆகும். நீங்கள் நடுகிறதுனால் இன்று அல்ல, நீர் பாய்ச்சுகிறதுனால் இன்று அல்ல, விளையச் செய்கிற தேவனால் இன்றுக்கு உங்களுக்கு அற்புதமாகும். நீங்கள் தங்களுக்கு விரும்புகிறதுனாலும் அல்ல, நீங்கள் ஓடி பிரயாசப்படுகிறதுனாலும் அல்ல, இறங்குகிற தேவன் உங்களுக்கு செய்கிறதுனால் ஆகும். அப்படிப்பட்ட அற்புதத்தை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருகிறார். போ ஷேகேபா ரேபா போக்கா டல்கேபே லேபோ ரகதினி கபல் கரா லோ கபன் கனா சீமாந்த ரபோ ஷிடா கத்தடை கலபுரா ரீபா பபான்ட ரகதினி கதுனமா லே ஹதனி கதுரபா சிவந்தரபா லே தன்மெனேமா செக்கிடி கொத்துடபோ ரே கேட்டே கெடபோ கொத்துடபி கேட்டுடா லீடபோக்கா ரிபன்டெடபோ சந்துரபா ரிதன்மெனமா கடலா கத்துடலா கடலகதினி கதுனமா ரகதினிமா ஷபலப கதுரபலபோ கரபா ரீபாபாபா சந்துரப கபரபா. ஒரு ரெட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்ற விரும்புகிறார். எலியாவின் சால்வை எலிசாவில் விழுந்தது போல் உங்கள் மேல் ஒரு சால்வை விழட்டுமே. கேளுங்கள் அந்த ரெட்டிப்பான அபிஷேகத்தை, கேளுங்கள் அந்த ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை, கேளுங்கள் அக்கினி அபிஷேகத்தை, கேளுங்கள் புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை, கேளுங்கள் ராஜரிக அபிஷேகத்தை, கேளுங்கள் ஆசாரித்துவத்தின் அபிஷேகத்தை, கேளுங்கள் தீர்க்க தரிசன அபிஷேகத்தை. இப்பொழுதே கர்த்தர் அத்தனை விதமான கிருபைகளையும் அபிஷேகத்தையும் உங்கள் சிரசின் மேல் இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் வாய்களை விரிவாய் திற மகனே, திற மகளே, அடக்காதே, விட்டுக்கொண்டு தொண்டை எக்காலமாய் மாறட்டும், தொண்டை சுர மண்டலமாய் மாறட்டும். எடுத்து ஊதுங்க. லே பா கோ டலால் கடா துடபா சீக்க நமக்கரபோ ரேபமா சிபந்த ரபோ கிடபுலா கிடல் கரபலா லாதுனி கதுன மங்க டபோ ரபலபா ஷிடா துடா ரேபா பாபா செக்கெட்டல் குரவன் கா நீமான் துரபலா சண்டே லேடபனா கத்துடபல பந்தரப கத்துடபா ரியந்தலலலபோ ஷினிமி லிபனமா சந்துரிபி கதுரப கத்திடபலபோக்கா லே கன்கரபோ சந்தே ரகனே மடபனா கடபலா துடபலா சிடக்கா துடபலகதி அந்த ரகலா லே பபோ ரதுனி கரபனா சந்தூரி அந்த லகதனே ரியந்தூரப கத்துரபல தியந்தரப லகதனமா ஷகதினா கடல துரபல ஹொந்தரபி கேத்திடே லிகதன் மனு ஷபக்கத்துரா லே பபுக்க டெல்பிரியந்த ரகல் குரபலா ஷாதுனிமி கவனம சந்துரபல் கரவா லேதன்மனம சந்து ரபலபா திடபக்க துடபக்க திடமானியா லேபபக்க துரபலப ஷபக்க பரபா ரீபா துரபலோடு திரும்பி புது பாஷையை தருகிறார். விட்டுக்கொடு மகளே, பேசு மகளே, பேசு மகனே, எனக்கு இந்த அபிஷேகம் போதாது, எனக்கு இந்த வல்லமை போதாது, எனக்கு இந்த கிருபை போதாது, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். யார் யார் கேட்கிறோமோ கர்த்தர் ஊற்றுகிறார், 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 ஊற்றுகிறார். அளவிடப்பட முடியாத அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லபக்கா துரபா சீடபக்கா துடபா லேபரோ கடல் பெரபன் கடபனா சிடங்கடலா லேதனமாக்கா துடபலபக்கா திடபு ரீபாபா ஷம் துரபா. உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு நன்மையும் பாக்கியம் நன்மை உண்டாயிருப்பதாக. உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறப்போகிறது. உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். பஞ்ச காலத்தில் விதைத்தாலும் நூறு மடங்கு பலன் எடுக்கிற கிருபை உங்கள் கரத்தின் மேல் கர்த்தர் வைக்கும்படிக்கு உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. பலபா சிடபா குடபா லபா. கைவிட்டு போனதெல்லாம் கைகூடி வருகிறது. கைவிட்டு இழந்து போனதெல்லாம் திரும்ப மீட்டெடுக்கிறாய். அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். பிரபன கட தட லதுனி கபலபோ ரியந்த லகதுனா லீகடன் கடகடாந்தர பலாக்கடப லோதன மாக்கடபா ரிபாபாபா ஷிக்கடபரபா ரிபலப சதனம கதுரபலப கதுரிபி கதுரப கத்துடபக்கா லே டன் கேடவான் கூரபா சியம்தரே. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கட்டவிழ்க்கிறார். இப்பொழுது செத்து போன உறுப்புகள், வியாதிகள், பலவீனங்கள், கட்டுகளை உடை தேடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அற்புதத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஆனந்த தைலத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் கர்த்தருடைய அக்கினியை. மாக்கு டலப நாக்கட மனாசி பந்தரப கத்துடபலா ரேபமா ஷியோக்குரபுல் அதிரபு ரீபமா செடே கிடால் குடபல் கபல் கரபு ராதன் கனா திடே சந்து லகன் மனமோ ஷியாந்த ரகதினி லதுனம சபலபதி அந்த ரகதினா கத்துடபலகத நாங்கடகலா லடா கோ பரா சி விரவினைக்கு. இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது. எல்லா மரண கண்ணிகள் முறிக்கப்படுகிறது. உங்கள் வாகனங்களை டயர்களில் ரத்தம் தெளிக்கிறார். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஏஞ்சல்ஸை நிறுத்துகிறார். உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுகிறார். தொலைதூர பிரயாணம், கிட்ட பிரயாணங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் காக்கிறார். வாகனத்தை ஓட்டிக்கொண்டு ஜெபிக்கிற மகளே, உங்க மேல அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். காலை எழுந்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருக்கிற பிள்ளையே, உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார். தனிக்கு வேலைக்கு போகும்போதே கேட்டுக்கொண்டு போகிற பிள்ளையே, என் கர்த்தர் உங்களை தொடுகிறார். அப்படிப்பட்ட ஒவ்வொருக்கும் ஒரு அற்புதம் நடக்கிறதற்காக நன்றி. ஜெயம் எடுக்கிறோம், வாக்குத்தத்தை உரிமையாக்குறோம், சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம், தரைமட்டம் தாழ்த்துகிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிற நல்ல பிதாவே, ஏமன், ஏமன், ஏமன். கர்த்தர் உங்களை இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. இது மற்றவங்களுக்கும் இதை அனுப்புங்க. பலருக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவ நாமம் மகிமைப்படட்டும். நாம் சிறுக அவர் பெருக கிருபை தருவாராக. Amen. God bless you. Amen. God bless you. Amen. God bless you. Amen.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.